வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். ஆமாம் ஆமாம், பவர் ரைட்டர் யூடியூப் சேனல். ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க, அதோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆமாம் ஆமாம், அப்படி இல்லை அப்படி இல்லை. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பாஜக ஆட்சிக்கு வர்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? மத்தியில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக ஆட்சிக்கு வர்றாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து ஒரு பட்ஜெட் போடுறாங்க. போடுற சமயத்துல தான் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை சில மாநிலங்கள்ல இந்தியாவோட அளவு நான் அமைப்போம் சொல்லி போட்டு அறிவு கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் தமிழகத்துக்கு வந்து நாங்கள் அமைப்போம் சொல்லி போட்டு அவங்க உறுதிமொழி எடுக்கிறாங்க, உறுதி கொடுக்குறாங்க. ஆமா, அந்த நேரத்துல வந்து கொடுத்த சமயத்துல அன்னைக்கு அதிமுக இருக்கிறாங்க, எடப்பாடி எப்படியாவது மல்லு கட்டி அதை வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஆமா, தமிழகத்துல கிடையாது எய்ம்ஸ். அதனால வந்து மதுரையில் அமைங்கன்னு சொல்லி போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி நிலத்தையெல்லாம் ஒப்படைக்கிறாங்கல்ல. நிலத்தை ஒப்படைக்காட்டி அவங்க மேல தவறு இருந்தா பரவாயில்ல, நீங்க சொல்ற மாதிரி நிலத்தை ஒப்படைக்கிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்றாங்க. அதாவது இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எய்ம்ஸுக்கு உண்டான அடிக்கல் வந்து நாட்டுறாங்க. ஆமா, நாட்டுறாரு. அப்புறம் மோடியை நாட்டிட்டு போறாரு. நாட்டிட்டு போகக்கூடிய சமயத்துல அப்புறம் சொல்லிடுறாரு, அவரை பேட்டி கொடுக்குறாரு, மூன்று ஆண்டுகள் நாங்கள் பயன்பாட்டுக்கு வந்து சொல்றாரு. இன்னைக்கு வரவே இல்லையே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டு, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வரப்போகுதா? நம்ம ஒன்று ரெண்டு மூணு மாசம் வரப்போகுது, இன்னும் எய்ம்ஸ் வரல. ஆனா அதே நேரத்தில் ஆமா, மற்ற இந்தியாவுல ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்துருச்சு. தமிழகத்தை மட்டும் இந்த பாஜக அரசு வஞ்சிக்குது. ஆமா, அவங்களுடைய ஓட்டு வங்கி குறைவா எங்கெங்க இருக்கோ அங்க வந்து அவங்க வந்து கவனம் செலுத்துவதெல்லாம் கிடையாது. ஆமா, இதே குஜராத், மற்றபடி வந்து உத்தரப்பிரதேச, அப்புறம் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச, இப்போ வந்திருக்க ராஜஸ்தான் வந்து அதை தூக்கி நிறுத்திடுவாங்க. என்ன தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் சரி. ஆமா, பாஜக வந்து தமிழகத்துல வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு இடையில அண்ணாமலை வேற ஏகப்பட்ட ஒரு வாய்ஸ் அவடால பேசி அவர் அதிமுக கூட்டணி வேற விளக்கிட்டாரு. ஆமா, அவரால் தான் அவங்க விளங்குனாங்க. ஆமா, மற்றபடி வந்து இப்ப என்ன ஆச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் என்ன பண்றாரு, அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருக்கிறார் மோடி. அண்ணாமலையை நம்பி எந்த பிரயோஜனம் இல்லை, இப்ப நம்ம பாஜக நம்ம தான் தூக்கி நிறுத்தி போட்டு அடிக்கடி அடிக்கடி வந்துட்டார்ல. இப்ப வர்ற மார்ச் நாலாம் தேதி வர போறாரு. ஆமா, வர்ற திங்கட்கிழமை மார்ச் நாலாம் தேதி மோடி தமிழகத்துக்கு வர்றாரு. அதுக்கு முன்னால அஞ்சாறு நாள் வந்துட்டு போயிட்டாரே. எல்லாமே தேர்தல் கண்ணோட்டம் தான், தேர்தல் கண்ணோட்டம், தேர்தல் முன்னோட்டம் தான். ஆமா, திருப்பூர்ல, அப்புறம் மதுரை, தூத்துக்குடி, நெல்லை எல்லாம் வந்துட்டு போனாரு. எல்லாத்துலேயும் பண்ணிட்டு போனா எந்த வகையிலுமே எய்ம்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு கேள்விக்கு எந்த ஒரு பதிலுமே இல்லையே. ஒரு நிருபர்களை சந்திக்க மாட்டார், சந்திச்சாலும் ஓடிடுவார். அதான். மற்றபடி வந்து அவருங்க நிருபர்கள்ட்ட பேட்டி கொடுக்க போறாரு, அவங்க கேட்க போறாங்க, இவர் பதில் சொல்ல போறாரு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஆச்சுங்களா? ஆமா ஆமா. அதனால வந்து எய்ம்ஸ் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பேச்சுமே கிடையாது. திருப்பூருக்கு வந்தார், மதுரைக்கு வந்தார், தூத்துக்குடிக்கு வந்தாரு, போன வாரம் நெல்லைக்கு வந்தாரு. எய்ம்ஸை பத்தி பேசவே இல்லையா? மதுரைக்கு வந்தப்ப கூட மதுரை என்னடா அது எய்ம்ஸ் வச்சாமே ஒரு செங்கல் அப்படியே உட்காந்துருக்கு, அது எவ்வளவு திருடிட்டும் போக மாட்டேங்கிறான். திருடிட்டு போனாலும் அந்த செங்கலையும் காணாம சொல்லி போட்டு ஒரு பரபரப்பு உருவாகும். வச்ச செங்கல் அப்படியே இருக்குது. ஆமா, அது கூட பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடிதான். அந்த செங்கலை எவனா திருடிட்டு போனா கூட எப்ப நாங்க வச்சோம்ப்பா அந்த செங்கலை எவனோ திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு தப்பிச்சுட்டாவது பேசலாம். அதுக்கு தப்பிக்கிறதுக்கு வழியில பாஜக அப்படி ஒரு நிலைமையில போயிட்டு இருக்கு. வந்தவர் மதுரைக்கு வந்தவர் மீனாட்சி அம்மன் கோயில்ல தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போயிட்டாரு. ஆமா, இது சம்பந்தம் எல்முருகன் அண்ணாமலை யாருமே பேசலையே, எந்த ஒரு தகவலும் கிடையாது. எய்ம்ஸை பத்தி எந்த ஒரு தகவலும் கிடையாது. இதே நேரத்துல ஜே நட்டா வந்தார் ஒரு ஏழு எட்டு மாசம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த அப்ப தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் எய்ம்ஸ் மதுரை கட்டுமான பணி முடிஞ்சு சொன்னாரு. போய் பார்த்தாரு அந்த தொகுதி எம்பி வெங்கடேசன், என்னப்பா அது ஒரு செங்கல் அப்படியே கிடக்குது, அதையும் எவனும் தூக்கிட்டு போக மாட்டேங்கிறாங்க. ஆமா, என்னப்பா அது தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் முடிஞ்ச நட்டா சொல்றாரு அவர் போட்டோ எடுத்து எல்லாத்துக்கும் போட்டு விட்டார். அது மிகப்பெரிய ஒரு கேவலமா போச்சு. அப்படியே போறாரு. அப்புறம் தூத்துக்குடி நெல்லைக்கு போறாரு. போயிட்டு அப்புறம் என்ன பண்றாரு, திருநெல்வேலி அல்வாவை பத்தி பேசுறாருங்க மோடி. எய்ம்ஸை பத்தி பேசல, மற்றபடி மிக்ஜாம் புயலை பத்தி பேசல, அங்க நடந்த மிகப்பெரிய ஒரு வெள்ள நிவா பாதிப்பை பத்தி பேசல. முப்பதாயிரம் கோடி கேட்டாங்க திமுக, அது கொடுக்கவும் கொடுக்கல, அதை பத்தி பேச கிடையாது. இல்ல திமுக மேலையாவது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்தினால் அதுவும் கிடையாது. திமுக அழிப்பும் பேசிட்டு போயிட்டாரு. ஆமா, அதே நேரத்தில் இன்னொரு விஷயம். ஆமா, ஆஹ் சொல்லுங்க. அதான் கங்கை. ஆமா, கங்கை பத்தி பேசினாரு, ராமரை பத்தி பேசினாரு. ஆமா, அதான் முதல்ல சொல்றேன், திருநெல்வேலி அல்வா பத்தி பேசினாரு. ஆனா முருகனை பத்தியோ, தமிழக கடவுள் இல்லையா, தமிழக முருகனை பத்தியோ தாமிரபரணி ஆற்றை பத்தியோ ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. அவர் வந்து வடநாட்டவருங்க. ஆமா, நீங்க சொல்ற மாதிரி ஆமா, வடநாட்டவர் வடநாட்டவர் அவருக்கு வந்து எழுதி கொடுக்கணும். எல் முருகன், அண்ணாமலை போன்றவர், வானதி போன்ற வானதி சீனிவாசன், மற்றபடி பொன்னார்லாம் எழுதி கொடுக்கணும். இதை இதை பத்தி பேசுங்க எழுதி கொடுத்தா தான் அவர் எழுதி பேசுவார், பிடிப்பார். அதை விட்டு போட்டு எழுதி கொடுக்காம அவர் எப்படி பேசுவாரு? எப்படி திருநெல்வேலி அல்வா பத்தி பேசிட்டாரு. ஆமா, ஆனா அதே நேரத்தில் மீனாட்சி அம்மன் கோயில் எப்படி கண்ணுக்கு தெரிஞ்சே தெரியல. ஆமா, ராமர் கோயில் மாதிரி அதுக்குள்ள பூந்துட்டு போயிட்டாரு. இருந்தாலுமே உண்டு வெள்ள பாதிப்பை பத்தியோ மிக்ஜாம் புயலை பத்தியோ நிவாரணத்தை பத்தியோ மற்ற தென் மாவட்டங்கள்லாம் தமிழகத்தினுடைய முக்கியமான பிரச்சனை பற்றி எதுவுமே பேசலையா. தென் மாவட்டங்களுடைய ஒரு முக்கிய பிரச்சனையை பத்தி பேசவே இல்லைங்க. அப்படிங்கும் போது மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? திமுக அழிப்பேன்னா ஒழிப்பேன் அழிப்பேன் அப்படின்னா ஓட்டு வந்துருமா? இப்ப பாருங்க, இது மு க ஸ்டாலின் ஏற்றிட்டார் பாருங்க. அதே மாதிரி நான் நாங்கள் வந்து உங்களை சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படி நாங்கள் சொல்ல மாட்டோம். முடிஞ்சு போச்சா? மிகப்பெரிய அடி, சாட்டை அடி மாதிரி. அவ்வளோ பெரிய பிரதமர் வந்து அப்படி பேசக்கூடாது. ஆமாம், என்னமோ ஓப்பன் போர்டு மீட்டிங்ல ஒரு சாதாரண ஒரு பிரதிநிதி மாதிரி பேசிட்டு போயிட்டாரு. அழிப்பேன் ஒழிப்பேன்கிற வந்து தீவிரவாதமான பேச்சுங்க. அழிக்கிறதுக்கு இவர் யாரு? யாரையும் யாரும் அழிக்க முடியாது, அதெல்லாம் அழிக்க கூட முடியாது. ஆமாம், ஆமாம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆமா, தமிழகத்துக்கு வந்தாரு, அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருக்காரு. பேசணும். தமிழகத்துல வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்னா ஆமா பலம் வாய்ந்த கூட்டணி அமையணும். அமையாவிட்டாலும் கூட மக்களுடைய நலத்திட்டங்களை பத்தி பேசணுங்க. எய்ம்ஸை பத்தி வரலையே, அதுக்கு என்ன காரணங்கிற பேசணும். வெள்ள நிவாரணத்தை பத்தி பேசணும். மற்றபடி ஒரு ரூபா கொடுக்குறோம், அதுக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் வந்து கொடுக்கணும்னு சொல்லி திமுக சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பத்தி பேசுவோம். சரி, இப்ப இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க. நீட் தேர்வு நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வு ரத்து பண்ணுவோம், இதையாவது சொல்ல வேண்டியதானே. அதாவது முது முதுகலை அந்த மருத்துவ படிப்பு சம்பந்தப்பட்டது ஜீரோ மார்க் கூட சொல்லிட்டு போயிட்டாரு. அது அறிவிப்பு கொடுத்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நீட் தேர்வு எழுதுங்க, அதுக்கு ஜீரோ மார்க்கு நாங்க போடுவோம் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படி ஒன்றும் சொல்லலையே. அதே மாதிரி ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்டது, பெட்ரோல் டீசல் எல்லாம் நாங்க கட்டாயமா பண்ணுவோம். ஆமா, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா பெட்ரோல் டீசல் வந்து ஜிஎஸ்டி கொண்டு வருவோம். வரவே இல்லையே. அந்த மாதிரி கேட்டதுக்கு வந்து அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. ஒரு ஒரு ஒன் இயர்ஸ்க்கு முன்னாடி இது சம்மந்த பிரச்சனை தான் போச்சே. இப்ப கூட சொல்லியிருக்காங்க, நிதியை நீங்க நீங்க தான் கேட்டு, நாங்க நிதி குழுவை தான் அமைப்போம், நிதியை வந்து நீங்க தான் கேட்டு பெறணுமா அந்த மாதிரி சொல்றாங்க. ஆமா, அப்ப நிதி குழுவை கேட்கக்கூடிய சமயத்தில் இல்லைங்கிறப்ப யார்கிட்ட கேட்பாங்க? யாரை அமைச்சா அவங்கள தானே கேட்பாங்க. நியாயமான கேள்வி தானே, புரியுதுங்களா? நீங்க கேட்கக்கூடிய கேள்வி நியாயமான கேள்வி, அதுக்கு நான் பதில் சொல்ல நியாயமான பதில் தானே. அப்படிங்கிறப்ப நிதி குழுவை தான் கேட்பாங்க, யார் அமைச்சாங்களோ அவங்கள கேட்பாங்க. அதை விட்டு போட்டு தப்பித்தலா பேசினா எப்படி ஓட்டு விழும்? ஓட்டு விழலையா? அதே மாதிரி தேசிய கல்விக் கொள்கை எப்படி சம்மந்தப்பட்ட எதுவும் பேசல, எதுவுமே பேசாம சும்மா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் மற்றபடி திருநெல்வேலி அல்வாவுக்கும் வந்துட்டு போ ஆஹ் போந்து பேசிட்டு போனா ஓட்டு விழுந்துருமா? தமிழ் கடவுள் முருகனை பத்தி ஒரு வார்த்தை பேசல, தாமிரபரணி ஆ ஆத்தை பத்தி பேசல, அது கூட மக்கள் மனசுல இன்னைக்கு ரொம்ப வருத்தமா போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம்ங்க, அது பாஜகவோட துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் அப்படிங்கிற ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதாவது என்னன்னா, தாமரை சின்னங்கிறது வந்து ஆல்ரெடி வந்து எம்ஜிஆர் வச்சிருந்த சின்னம். அது தெரிஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் மன்றங்கள் வந்து தனக்கு கொடியாக வைத்திருந்த சின்னம்ங்க தாமரை சின்னம். அதனால வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பாஜக ஆரம்பிச்சது. அதனால வந்து தாமரைங்கிறது சாதாரண கிடையாது, அதிமுக தொண்டர்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு போட்டு ஒரு சப்ஜெக்டா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நீங்க பேசிட்டு இருக்காரு. அன்னைக்கே ஜெயலலிதா அம்மையார் வந்து மோடிக்கு ஆப்போசிட்டா தானே இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து, புரியுதுங்களா? ஹலோ, புரியுது நான் கேட்குறேன்? ஆ, சவுண்டு வரல. ஆமா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியை வந்து பாஜக வந்து ஆஹ் பிரதம வேட்பாளர் அறிவிச்சப்ப உடனே எதிர்ப்பு தெரிவிச்சது ஜெயலலிதா அம்மையார் தானே. ரெண்டாயிரத்தி பதினாலு ஏதோ அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்த சமயத்துல மோடியா லேடியா பார்த்து வந்து ஏத்திட்டாங்க. அதுல அதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த அளவுக்கு போல்டான அவங்க ஜெயலலிதா. இன்னைக்கு ஜெயலலிதா இருந்திருந்தா கட்டாயமா வந்து மோடியை வந்திருக்க முடியாது, பாஜக இந்த அளவுக்கு பேசவே முடியாது ஆச்சுங்களா. ஆமா, ஜெயலலிதா அம்மையார் எந்த அளவுக்கு தரக்குறைவாக அண்ணாமலை பேசினாரு, அப்படி ஒரு வாய்ப்புலாம் இன்னைக்கு வந்திருக்குமா? இன்னைக்கு பாருங்க, கேட்கறதுக்கு நாதி இன்னைக்கு அதிமுகவை ஆச்சுங்களா. அதே மாதிரி இன்னைக்கு அதுக்கு ஈக்குவலா வந்து பேசியிருக்கிறாரு கே பி முனுசாமி அதிமுக, அது சொல்லிட்டாரு, சவால் மாதிரி பேசியிருக்காரு. இவ்வளவு தூரம் பேசுறீங்க, பாஜக இவ்வளவு தூரம் பேசுறீங்க, மோடி வந்து அடிக்கடி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காரு, உங்களால வந்து திறமையா வெளிப்படையா நிக்க முடியுமா நாடாளுமன்ற தேர்தலில்? நிர்மலா சீதாராமன் தமிழகத்தை சேர்ந்தவர் தான், எல் முருகன் தமிழகத்தை சேர்ந்தவர் தான், ஜெய்சங்கர் கூட தமிழகத்துல பிறந்து வேறு மாநிலங்களை வளர்ந்தவர் தான். மூணு பேர் நிற்பீங்களா? ஏன் அண்ணாமலையை நிற்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு இன்னைக்கு கே பி முனுசாமி. அதுக்கு இன்னைக்கு ஒரு பதிலே கிடையாது. எல் முருகனை பாருங்க, அவசர அவசரமா அவரை வந்து மீண்டும் வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கிட்டாங்க. காரணம் என்ன? நீலகிரியில இப்போ நின்றா அப்படின்னா ஏ ராஜா சரியான அடி விடும் திமுக. ஆமா, இன்னைக்கு இப்பவே வந்து பாஜக வந்து தன்னுடைய தோல்வி ஒத்துக்கிட்டாங்க. அதான் அப்படிதான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதனால வந்து இப்ப கேட்கிறாரு கேள்வி, ஐம்பது ஆண்டுகளா வந்து தேசிய கட்சி வந்து தமிழகத்துல வாழ முடியாத ஒரு சூழல் அன்னைக்கு இருந்துட்டு இருக்கு, காங்கிரஸ் உள்பட. அதனால வந்து முடியாது. திராவிடம் தமிழ்நாடுங்கிறதுலாம் இங்க இருக்கக்கூடிய சமயத்துல யா பிற கட்சிகள் வரவே முடியாது. அது முந்நூறு சீட்டு வரும், நானூறு சீட்டு வருங்கெல்லாம் வந்து அது அப்புறம் தமிழ்நாட்டுல எத்தனை சீட்டு வருது இன்னைக்கு அதிமுக கே பி முனுசாமி வந்து பாஜக கேள்வி கேட்டிருக்காரு. ஆமா, பத்திரிகை படிச்சீங்களா? ஆ ரைட்டு, ஆமா அதேதான். அந்த மாதிரி கேட்கக்கூடிய சமயத்துல இன்னைக்கு அற்புதமான ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி வந்திருக்கேன். ஒரே வார்த்தை, இந்த அளவுக்கு பேசக்கூடியவங்க நாலு பேர், எல் முருகன், நிர்மலா சீதாராமன், மற்றபடி வந்து அண்ணாமலை, அப்புறம் இன்னொருத்தர் ஜெய்சங்கர், இவரெல்லாம் வந்து தமிழகத்தில் நிற்கலாங்க, நாலு பேர் நிற்கலாம். நிற்கிறதுக்கு அந்த தைரியம் இருக்கா? அற்புதமா கேட்டிருக்காரு. அதையெல்லாம் விட திமுக ஒழிப்பேன்ட்டு போயிருக்கிறாரு. எதுக்காக ஒழிக்கணும் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு மக்கள் மனசுல இருக்கு. மோடி சொல்லிட்டார் இல்லையா, திமுக ஒழிப்பேன் அழிப்பேன்னு. அதுக்கு இவர் மு க ஸ்டாலின் சொல்லிட்டார். ஆமா, எதிர்கட்சியா நல்லபடியா சந்தோஷமா அந்த உட்காருங்க, அதே வார்த்தையை நாங்க சொன்னா உங்களுடைய நிலைமை என்ன, நாங்க சொல்ல மாட்டோம், அந்த அளவு நாங்கள் வளர்க்கப்பட்டவங்க அல்ல, அற்புதமா கடமை கண்ணியம் கட்டுப்பாடா நாங்கள் வளர்க்கப்பட்டவங்க அவரு பதிலடியை கொடுத்துருக்காரு. சரியான பதிலடி. ஆமா, மு க ஸ்டாலின் கொடுத்துருக்கிறது மோடிக்கு சரியான பதிலடின்னு சொல்ல முடியும். எப்படின்னு கேட்டா பதினேழு மாநிலங்கள்ல வந்து இன்னைக்கு பாஜக ஆட்சி இருக்கு. ஆமா, அதை நம்ம பார்க்கணும். அந்த ஒரு மாநிலங்களோட சிறந்த மாநிலம் வந்து எந்த ஒரு பாஜக ஆளக்கூடிய மாநிலம் கிடைக்கவே இல்லை. ஆனா தமிழகத்துக்கு அடிக்கடி கிடைச்சிட்டு இருக்கு, தமிழகத்துக்கு கிடைச்சிருக்கு. அப்ப இவர் திமுக ஆட்சியை ஒழிப்பேன் அப்படின்னா மக்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்வாங்க? அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஆஹ் அதாவது விருது இதுதான் பாஜக அரசு வந்து விருது கொடுக்குறாங்க. தமிழக தமிழகம் வந்து சிறந்த மாநிலம் அப்படின்னு சொல்லி விருது கொடுக்குறாங்க. சுகாதாரம், நீர் மேலாண்மை, மற்றபடி வந்து எல்லாம் அடிப்படையாக வச்சு விருது கொடுக்குறாங்க. விருது கொடுத்துட்டு இவங்களே வந்து திமுகவை ஒழிப்பேன் அழிப்பேன் அப்படிங்கிறாங்க. விருது கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் யாருக்கு, எந்த ஆட்சியால வந்து? திமுக ஆட்சியால வந்தாதான். ஆமா, பாஜக ஆட்சியால வந்திருக்கா? பதினேழு மாநிலங்கள் ஆள்றாங்க. பாஜக ஆட்சியை ஒரு சிறந்த ஏதோ ஒரு மாநிலத்தை சிறந்த மாநிலம் கொடுக்க முடியுதா இவங்களாலேயே? இவங்களாலே இவங்க மாநிலத்துக்கு கொடுக்க முடியுதா? அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இவர் எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேள்வி பயங்கரமா போயிட்டு இருக்கு. மற்றபடி வந்து கே பி முனுசாமியுடைய கேள்விகள் இன்னைக்கு பயங்கரமா போயிட்டு இருக்கு. எப்படி இருந்தாலுமே சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கட்டாயமா இதெல்லாம் வந்து பாஜகவும் மிகப்பெரிய வீழ்ச்சியாகத்தான் அமையும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழல். சரி சரி, நல்லது, ரொம்ப நன்றி. வச்சிருங்க. All the best. ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.